நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பச்சை பயிறு தோசை. இதில் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கால் கப்பு பச்சரிசி எடுத்து அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணியாச்சு. காரத்துக்கு ரெண்டு மிளகாய், ஒரு மூணு இன்ச்சு அளவு இஞ்சி, மல்லியில், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மாவுக்கு தேவையான உப்பு, இது சேர்த்து அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நிறைய தண்ணி விட வேண்டாம், கெட்டியாகவே இருக்கட்டும். இது புளிக்கலாம் வேண்டாம், உடனே சுட்டுடலாம். கல் சூடாயிட்டு தோசை ஊற்றிடலாம். மேலாக்கில் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் டாப்பிங்ஸ் கூட வெங்காயம் வதக்கி சேர்த்துக்கலாம். சைடிஷ் வெங்காய சட்னி, கார சட்னி நல்லாயிருக்கும். மாற்றி விட்டுடலாம். தோசை ரெடி.